இப்போ கடகராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட அஷ்டம பாவத்தில் 2023 ஜனவரிலிருந்து சனி பகவான் பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. இந்த 2024 ஜூன் 29ஆம் தேதியிலிருந்து அஷ்டம பாவத்தில் வக்ரகதியில கடகராசிக்காரங்களுக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. இந்த 14ஆம் தேதி நவம்பர், இந்த நவம்பர் 14ஆம் தேதி உங்களுக்கு சனி பகவான் அஷ்டம பாவத்தில் வக்ர நிவர்த்தி ஆயிட்டு டைரக்டா பெயர்ச்சியாக போறாரு. இப்போ கடகராசிக்காரங்களுக்கு இதனால என்ன பலன்கள் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 2023 ஜனவரி மேற்கொண்டு கடகராசிக்காரங்க படாத பாட்டெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா அஷ்டம பாவத்துல சனி, அஷ்டம சனி தோஷம்ன்றது ஏற்படுத்தி விட்டுட்டுறாரு இங்க. ஸோ இப்போ என்ன மாதிரி ரிசல்ட்ஸ் இருக்கும்னா, அஷ்டம பாவத்துல சனீஸ்வர பகவான் இருக்கும்போது அவமானங்கள் நடக்கிறது. ஏன்னா டீஃபமேஷனுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ் வந்து அஷ்டம பாவம். இப்போ நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கிற இடத்துல ஆகட்டும், இல்லாட்டி உங்களோட நீங்க தங்கிட்டு இருக்கிற ஒரு சொசைட்டி சமூகத்தில் ஆகலாம், அப்படியே வந்து உங்களோட ரிலேட்டிவ்ஸ் சர்க்கிள் ஆகலாம், இல்லாட்டி ஃபேமிலியில் ஆகலாம், எதா இருந்தாலும் உங்களோட பேரன்றது கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். யாராவது ஒருத்தங்க வந்து வாண்டடா உங்களோட பேரன்றது உங்களை டிஃபேம் பண்ணி விடுறதுக்கு, உங்களோட பேர்ன்றது கெடுத்து விடுறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். சில கடகராசிக்காரங்க ஏற்கனவே இதெல்லாமே வந்து அனுபவிச்சிருப்பீங்க. சிலருக்கு வந்து ஒருவேளை வரலன்னா இந்த ஒரு 5 months time பீரியட்ல வரலாம். ஒருவேளை அவமானங்கள் அன்றது வரலன்னு வைங்க, ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு. ஏன்னா அஷ்டம பாவம் பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸு, ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸு. இந்த டைம் பீரியட்ல மெயின்லி வந்து அஷ்டம சனி டைம் பீரியட்ல கடகராசிக்காரங்களுக்கு ஏதாச்சும் சர்ஜரிஸ் இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. இல்லைன்னு வைங்க, சின்ன சின்னதாக ஆக்சிடென்ட்ஸ் மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். ஆக்சிடென்ட்னா நம்ம வண்டி ஓட்டிக்கிட்டு போயே அது வந்து ஆக்சிடென்ட் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம நார்மலாக நடந்துட்டு இருக்கும்போது கூட ஏதாச்சும் கீழே விழுந்து அடிபட்டாலும் அது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி தான் எடுத்துக்கணும். கொஞ்சம் கடகராசிக்காரங்களுக்கு என்னன்னா இந்த முட்டில அடிபடுறது இந்த மாதிரியான விஷயங்களை வந்து வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஒரு ஏதாவது ஒரு வகையில் இப்போ ஹெல்த் இஷ்யூஸ் வந்துட்டோ ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் ஆர்எல்ஸ் மெடிகேஷன்ன்றது கடகராசிக்காரங்க எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படி இல்லைன்னு வைங்க, உங்களுக்கு இல்லைன்னாலும் உங்கள் குடும்பத்தில் வயசானவங்க, அம்மா அப்பா இல்லை தாத்தா பாட்டி இவங்க யாராச்சும் இருக்காங்கன்னா அவங்களோட ட்ரீட்மெண்ட்டுக்காக நீங்கள் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு வந்து பணம் செலவழிக்க வேண்டி இருக்கும். ஏன்னா அஷ்டம குரு போயிட்டு இருந்தாலும் அஷ்டம சனி போயிட்டு இருக்காரு அது இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு நம்ம வந்து பணம்ன்றது செலவழிக்க வேண்டி இருக்கும். அப்படியே எக்ஸஸ் மணின்றது செலவாகிறது, கொஞ்சம் சேவிங்ஸ் குறைவாக இருக்கிறது, எதிர்பார்க்காத வகையில் பண செலவுன்றது வர்றது கடகராசிக்காரங்க வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். உங்களுக்கு வந்து என்னன்னா நீங்கள் எவ்வளோ திறமைசாலிகளாக இருந்தாலுமே சரி, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க அப்பாவிகளாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஜாப் கிடைச்சிரும், உங்களுக்கு ஜாப் கிடைக்காம இருக்கும். ஏன்னா அது அஷ்டம சனி தொல்லை அந்த மாதிரி இருக்கும். இல்லை குடும்பத்தில் வந்து நீங்கள் யாரோ ஒருத்தங்க நல்லவங்க நினச்சிட்டு குடும்பத்தில் அவங்களை வந்து கொண்டு வந்து வைப்பீங்க. அவங்க வந்து ஏதாச்சும் ஒன்று திருட்டுக்கிட்டு போவாங்க, பழி வந்து உங்கள் மேலே விழுந்துரும். ஏன் முன்னு பின்னு தெரியாமல் ஏன் வந்து நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் செய்யணும், ஏன் அவங்களை வந்து வீட்டில் கொண்டு வந்து வைக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களை வந்து எல்லாமே குறையாக குத்தி காட்டுறதுக்கான டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே வந்து இந்த கடகராசிக்காரங்க யாராச்சும் நல்ல விலையுள்ள பொருள் ஏதாச்சும் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து கொஞ்சம் நீங்கள் ஹைட் அவுட் பண்ணி வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு அது வந்து அடுத்தவங்களோட கண்ணில் காட்டாதீங்க. ஏன்னா இது வந்து எதா இருந்தாலும் பொருட்கள் முக்கிய தொலைகிறதுக்கான டைம் பீரியட்னு சொல்லலாம் கொஞ்சம். ஏன்னா அஷ்டம பாவம் பார்த்தீங்கன்னால திருட்டுக்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸ். ஸோ மோஸ்ட்லி இந்த கடகராசிக்காரங்களுக்கு அது இன்னும் எஃபெக்ட் ஆகும். ஏன்னா கடகம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அது சென்சிட்டிவ் சைன், சந்திரனுக்கு சம்மந்தப்பட்ட சைன். ஸோ கடகராசிக்காரங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 year 2 இயர்ஸாக வந்து பயங்கரமாக வந்து டிப்ரெஷனோ மென்டல் எகோனியோ இல்லாட்டி பிரச்சனை டிஃபமேஷன் பிரச்சனையோ வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ அஷ்டமத்திலிருந்து வந்து 10ஆம் இடத்தை 3ஆம் பார்வையால 10ஆம் இடத்தை பார்ப்பாரு சனீஸ்வர பகவான். வேலை வந்து கெடுத்து விட்டுட்டு இருக்காரு. சில பேருக்கு வந்து வேலை பார்க்குற இடத்துல வந்து அவமானம் நடக்கிறது, வேலை பார்க்குற இடத்துல வந்து உங்களை டிஃபேம் பண்ணி பேசுறது, உங்க கூட நண்பர்களை. ஏன்னா பொதுவாகவே இந்த கடகராசிக்காரங்கன்னு பார்த்தீங்கன்னாலே அவங்களுக்கு வேற எதுவுமே தேவைப்படாது. யாராச்சும் கொஞ்சம் அன்பா பேசிட்டு எனக்கு வீட்டில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது அவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னா போதும், உசுரே கொடுக்கறதுக்கு ரெடி ஆவாங்க. ஒரு வாட்டி வந்து இந்த கடகராசிக்காரங்க இவங்க வந்து ரொம்ப எமோஷனல் பீயிங்ஸு, பட் என்னன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல் பர்சன்ஸ் கடகராசிக்காரங்க. அதுவும் சொல்லலாம். அடுத்தவங்க உண்மை சொல்றானா பொய் சொல்றானான்னு கூட தெரிஞ்சுக்காம ஹெல்ப் பண்ணுவாங்க கடகராசிக்காரங்க. யாராச்சும் வந்து ஏதாச்சும் கொஞ்சம் எனக்கு இந்த மாதிரி விஷயம் நடக்குதுன்னு சொன்னாங்கன்னா நம்பிடுவாங்க. முழுக்க நம்பிட்டு வந்து ஏதாச்சும் நீங்க ஒரு விஷயம் அவங்க கிட்ட ஷேர் பண்ணா அவங்க உங்களை பத்தி உங்க மேல் அதிகாரிகளுக்கு தவறா சொல்றதுக்கான வாய்ப்புண்டு. இப்போ நீங்க ஒரு விஷயம் சொன்னா அது 10 பண்ணிட்டு 10 விஷயங்கள் அளவுக்கு பெருசு பண்ணிட்டு வந்து 10 விஷயங்கள் நீங்க சொன்னீங்க மேலதிகாரி பத்தி தவறான்னு சொல்லிட்டு அவங்க மேலதிகாரிக்கு சொல்றதுக்கான வாய்ப்புண்டு. கடகராசிக்காரங்களை எது வந்தாலும் வந்து எடுத்துப்பாங்க. ஆனா ஏமாற்றம்ன்றது நம்புனவங்க ஏமாத்தினா அது எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து ரொம்ப எமோஷனல் அண்ட் அட்டாச்சு ஹியூமன் பீயிங்ஸாக இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்னன்னா அடுத்தவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு அந்த எமோஷன்ன்றது கிடைக்காம இருந்தாலும் அவங்க வந்து உங்களை ஹர்ட் பண்ணி பேசினாலும் கடகராசிக்காரங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ வேலை பார்க்குற இடத்துல வந்து அமைதியாக நீங்கள் போயிட்டு இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். இப்போ அஷ்டம பாவத்திலிருந்து ரெண்டாம் பாவத்தை வந்து பார்த்துட்டு இருக்காங்க சனீஸ்வர பகவான். இந்த டைம் பீரியட்ல என்ன மாதிரியான ரிசல்ட்ஸ் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எதிர்பார்க்காத வகையில் பண செலவுன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு. எதிர்பார்க்காத வகையில் எக்ஸ்பென்சஸ் நடக்கும். அப்படியே எதிர்பார்க்காத வகையில் பண வரவுன்றது கூட இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருபலமும் கிடையாது, சனி பலமும் கிடையாது. இந்த வருஷம் மே 1ஆம் தேதிக்கு அப்புறமா குரு 11ஆம் பாவத்துக்கு போயிருக்காங்க. உங்களுக்கு 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து குருபலம் வந்து ஏற்படுத்தி விட்டாரு. 11ஆம் பாவம்னு சொன்னா ப்ராஃபிட்ஸு கெயின்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட இடம். ஒன்று ப்ராஃபிட்ஸு கெயின்ஸ் சம்மந்தப்பட்ட இடத்துல வந்து குரு இருக்காரு. டிசைர் மேனிஃபெஸ்டேஷன் ஹவுஸ்ல வந்து குரு இருக்காரு. இன்னொரு வேதமா பாத்தீங்கன்னா அஷ்டமத்திலிருந்து சனி பார்வை 2ஆம் பாவத்து மேல விழுது. ஸோ எதிர்பார்க்காத வகையில லாபங்கள்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு. கடகராசிக்காரங்களுக்கு இது ஒரு பெரிய ரிலீஃப்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ நாளா வந்து பணம் செலவழிச்சிட்டு செலவழிச்சிட்டு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்துட்டு இருப்பீங்க. பட் என்னன்னா ரொம்ப எல்லாம் சரி பெருசா நல்லா இருக்கும்னு நான் சொல்ல மாட்டேன். பட் ஓரளவுக்கு வந்து என்னன்னா உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைச்சிரும். நீங்க எதிர்பார்க்காத வகையில ஏதாச்சும் ஒரு ப்ராஜெக்ட்ஸ்ன்றது வந்துட்டு உங்களுக்கு எதிர்பார்க்காத வகையில ஒரு இன்கம் சோர்ஸ் அன்றது வந்துட்டு மணி அன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம் கடகராசிக்காரங்களுக்கு. இப்போ 10ஆம் பார்வையால உங்களோட 5ஆம் பாவத்தை பார்த்துட்டு இருக்காங்க கடகராசிக்காரங்களுக்கு. ஸோ 5ஆம் பாவம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சம்பந்தப்பட்ட இடம். ஸோ கடகராசி நான் முதல்லயே சொல்லிட்டேன் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு செலவழிக்க வேண்டி இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ கடகராசிக்காரங்களோட குழந்தைங்க யாராச்சும் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு எயில்மெண்ட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புண்டு. குழந்தைங்களோட ஹெல்த் வந்து பத்திரமா பார்த்துக்கோங்க கடகராசிக்காரங்க இந்த டைம் பீரியட்ல. அப்படியே குழந்தைங்களை வந்து கொஞ்சம் இந்த ஒரு 5 மாசத்துக்கு மட்டும்தான் உங்களுக்கு இந்த பிரச்சனைன்றது, அதுக்கப்புறம் மார்ச்சுக்கு அப்புறமா இருக்காது. குழந்தைங்களை வந்து எங்கேயோ ஆட விடாதீங்க, விளையாட விடாதீங்க. கொஞ்சம் அவங்களை வந்து ஜாக்கிரதையா நீங்க வந்து இது பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படியே கடகராசியில இருக்கிற மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு வந்து படிப்பு மேல ஒரு இன்ட்ரெஸ்ட்ன்றது இருக்காம போறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். படிப்பு மேல இன்ட்ரெஸ்ட் இருந்தாலுமே சரி, இந்த ஒரு அஷ்டம சனி பிரச்சனைனால உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு மனசு நொந்துக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடந்துட்டு அந்த படிப்பு மேல கான்சென்ட்ரேஷன்ன்றது உங்களால பண்ண முடியாம போகும். ஸோ அதனால படிப்பு கொஞ்சம் புரோகினின்றது இஷ்யூஸ் ஆகுது. ஃபீமேல்ஸு முக்கியமாக நான் சொல்கிறேன், கடகராசி ஃபீமேல்ஸ் யாராச்சும் இருக்காங்கன்னா இந்த அஷ்டம சனி டைம் பீரியட்ல அவங்களுக்கு வந்து கொஞ்சம் மிஸ்கேரேஜஸ் இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. கொஞ்சம் ஃபீமேல்ஸ் வந்து ப்ரோஜனி ஹெல்த்தன் மட்டும் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிட்டு பார்த்துக்கணும் கடகராசிக்காரங்க. இப்போ இது கடகராசிக்காரங்களுக்கான பலன்கள். இப்போ கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி தொல்லை வந்து தாங்கிக்கணும் அண்ணா என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். என்ன மாதிரி ரெமெடி பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். நீங்க ஆஞ்சநேயருக்கு முன்னால விளக்கேத்து வச்சுட்டு வந்து ஹனுமான் ஆபத் உத்தார ஸ்தோத்திரம் ஒன்று இருக்குது, அது படிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க.
மேக்சிமம் இந்த சனிக்கு வந்து ஹனுமான் தான், ஆஞ்சநேயர் தான். இந்த ஆஞ்சநேயருக்கு இந்த மந்திரம் படிச்சிங்கன்னா மேக்சிமம் உங்களுக்கு என்னன்னா நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிற அந்த பிரச்சனைன்றது குறையும். அப்படியே வந்து இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே ஆஞ்சநேயர் கோயிலில் வந்து பூஜை, அது சனிக்கிழமை பூஜைன்றது நடத்திட்டு இருப்பாங்க. அந்த பூஜையில் வந்து நீங்களும் அங்கே உட்காந்து கலந்துக்கிட்டு கடைசியாக கொடுக்குற அந்த பிரசாதம் மாதிரி எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஆஞ்சநேயருக்கு வந்து ஆப்பம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால ஆப்பமும் வந்து பிரசாதமாக பண்ணிட்டு சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வந்து நீங்கள் நிவேதனம் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். டெய்லி வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை போயிட்டு அங்கே 8 பிரதட்சிணம் பண்ணுங்க. டெய்லி வீட்டில் இந்த அஷ்டம சனி முடிகிற வரைக்கும் 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் செருப்பு கழட்டிட்டு நடந்தால் உங்களுக்கு வந்து அஷ்டம சனியோட தொல்லைன்றது குறைஞ்சிட்டு கொஞ்சம் ஒரு அளவுக்கு வந்து ரிலீஃப்ன்றது கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. ஏன்னா சனீஸ்வர பகவான் வந்து காலில் இருப்பாங்க. ஸோ அந்த கால் வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணோம்னு வச்சுக்கோங்க. செருப்பு கழட்டி நடந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு இந்த சனி தொல்லைன்றது குறையும். மற்றபடி இந்த கடகராசிக்காரங்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி எல்லா விதமான நல்ல பலன்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து.